இப்போ கேப்டன் பிரபாகனும் அப்படின்னா அந்த கேப்டன் பிரபாருக்கும் சிங்கம் மொழிக்கு என்ன இருக்குது ஒன்றும் ஆனால் எங்கள் கேப்டனுக்கும் சிங்கம் என்ன இருக்குது அப்படிங்கிறத ஒரு மூணு இன்சிடண்ட் பண்ண சொல்லி இந்த படம் ஆர்கே செல்மணி சார் அது ராஜு அந்த அந்த ஷோலே படத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய படம் அதை நான் வந்து ஓசியில் பார்க்கணும் சொல்லி சாம்பரில் போய் உட்காந்து அட்டி வாங்கி போய் வந்து அதெல்லாம் எடுத்துக்கிறதை விட்டுருங்க அவர் செல்லுமணி சார் தம்பி ராஜா என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு அவங்க அண்ணன் என்ன செய்கிறாரு எப்படி பேசுகிறாருன்னு பொழுதுன்னு கேட்டுகிட்டே இருப்பேன் சும்மா இருந்தே சும்மா இருனே சொன்னே இருப்பார் நான் வந்து உதவினராக இருக்கும் பொழுது அதாவது என்னால் வந்து சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னால் எனக்கு ஒரு லாஸு அப்படின்னா செல்லுமணி என்ன என் வீட்டு பெற்ற காண போச்சு எங்கன்னா எங்கள் ஊர் பெரியவளம் பக்கத்தில் கும்பக்கரையில் ஆட்டமா தேரோட்டமாக சாங்கு நைட் எஃபெக்ட் மூணு மணி நாலு மணிக்கு தான் சாங் முடியுது அந்த சாங்கை பார்க்கணும்னா அந்த ஃபால்ஸுக்கு போகணும்னா ஒரு ஷார்ட் எடுப்பாங்க அதுக்கப்புறம் பிரேக் விட்டுருவாங்க நான் அந்த பாறை போய் பெட்ஷீட்டை வச்சு ஊற்றி பார்த்துட்டேன் அப்புறம் திருப்பி நாட்டை இங்கே ஓடுறாங்க ஓடுறாங்கிறான்னு ஓடினேன் திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா பெட்ஷீட் இருக்காங்க அதுக்கப்புறம் சைக்கிள் பஞ்சரு திருப்பி ஒரு வாரம் கழித்து சாங்கை நான் முடிஞ்சிருச்சுன்னாங்க அவங்ககிட்ட ஆண்டிப்பட்டி பார்க்கறதுல ஏதோ ட்ரெயின் ஃபைட் எடுக்கிறேன் நாங்கள் எங்கள் அம்மா சொல்லிச்சு அங்கேயும் பெட்ஷீட் எடுத்து போனேன் நான் விளக்கமத்து முடிச்சாத்து போயிருந்தேன் அப்புறம் எங்கள் சினிமாவுக்கு வந்து அர்ச்சன் அந்த படம் ரிலீஸ் ஆகும் போய் பார்க்க முடியும் எங்கள் கேப்டன் வந்து எங்கள் கேப்டன் இருந்ததுனால தான் நான் அசிஸ்டன்ட் ராட்டராக இருந்தேன் ஏன்னா அவர் இருந்த ஆஃபீஸில் நான் சோறாயி சோறு சாப்பிட்டதுனால தான் எங்கள் சொந்தக்காரனே சொல்லிட்டு போச்சேன் இனிமேல் நீ சென்னை விட்டு வரவே மாட்டேன் உனக்கு சோறு போடுறதுக்கு ஒரு ஆள் இருக்காது நீ அங்கே சாப்பிட்டு நல்லா இருக்கும் அதை எங்கள் கேப்டனை வச்சுக்கிட்டு வேணுகுண்டா படத்தில் நான் தான் ஆடியோ ஃபங்க்ஷனில் நான் தான் நான் தான் எடுத்து நான் தான் ஆங்கராக நான் பேசுகிறேன் அந்த பேசி முடித்ததுக்கப்புறம் எங்கள் நிகாஸ் ப்ரொடியூசர் என்னை தாஜ் கன்னிமராவை சாப்பிட போயிட்டார் அப்போ எங்கள் கேப்டன் வந்து எங்கள் அண்ணன் சுதீஷ்கிட்ட சொல்லி அவன் சின்ன பிடி சாப்பிட்டேனா எங்கே சொல்லி போய் பார்த்து நீ கன்னிமராவை வந்து சுதீஷ் சார் நீ சாப்பிட்டே என்னான்னு சொன்னார் கேப்டன்னே எதை சொன்னேன் இல்லைங்க நான் சாப்பிட்டேன் நீங்கள் தானே இருக்கேன் நான் எங்கள் அண்ணியிலாம் சாப்பிட்டுருக்கோம் அப்படின்னு இதுக்கு முன்னாடி என்னென்னா நான் சுந்தர்சி அசிஸ்டன்ட் அசன்டேட்டரை வேலை பார்க்கும்போது எங்கள் சுந்தர்சி சார் வந்து ஒரு வீடு இருந்துச்சு அது கேப்டன் சாரோட வீட்டுக்கு எது ஒரு வீட்டில் கூடியிருந்தார் அவங்க ஐவி சசியோட வீடு சீமா அவங்களோட வீடு அதில் ரெண்டாவது மணியில் இருந்தார் ஈட்டு வீடு கேப்டன் சார் வீடு நான் சார காலையில் பார்க்க ஏழரை மணிக்கு போயிடுவேன் போயிட்டு அப்படியே பார்ப்பேன் பார்த்துட்டு இரவு ஏழரை மணிக்கு மேலே மொட்டை மாடிக்கு போவேன் மொட்டை மாடிக்கு போயிட்டு எது போவோம் நானே டி சங்கரன்னு கேமராமேனு எல்லோரும் போய் உட்காந்து அங்கே பேசிகிட்டு போய் ஏதாவது சாப்பிட்டுட்டு போவோம் அப்போ அங்கிட்டு பார்த்தோம்னா அங்கேருந்து தூரமாக கேப்டன் பாரு யூ ஷூட்டிங் நான் வருஷம் புறம் ஷூட்டிங் போகிறது நீங்கள் ஒரே இடத்துக்கு தந்தை அப்படின்னு பாரு ஆச்சு ஆச்சு கல்கள் தூங்கு அப்படின்ட்டு போயிடுவார் அப்புறம் ஒரு நாலு நாள் கழித்து வர்றேன் விஜயகாந்த் கிட்ட ஃபோட்டோ எடுக்கணும் சொல்லி பிரசாத்துலேருந்து ஒரு க்யூ பிரசாத்துலேருந்து காவிரி ஸ்ட்ரீட்லேருந்து ஒரு க்யூ நிற்கிறதுக்கிட்டு முன்னாடி நான் அசன்ட் ஆகிட்டுரு பெரிய போய் ஓரமாட்டேன் ஓரமா ஓர்மா ஓரமா ஒரே ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா போட் தள்ளி தள்ளி விட் அப்போ விட்டுக்கிட்டே இருக்கையில அவர் வந்து பார்க்குறாரு லேசா இது சார் சுந்தர் சார் சாட்டேக்கிற அஸ்டாண்ட் ஆக்டர்ன்னு அவரோட உதவ எப்படியா ஆ எந்த ஊர் மதுரை பக்கம் பெரிய அப்படியா எல்லாம் போட்ட எடுக்கிறாங்க வா நீ போட்ட எடுக்கலையாரு நான் உங்களை வச்சு படம் எடுக்கணும்னே என்னது உங்களை வச்சு படம் எடுக்கணும் நினைச்சுட்டாங்க ஒருத்தர் இருக்கிற அப்படி தான் சொல்றேன் அப்படின்னு போயிட்டேன் போனதுக்கப்புறம் அஜித்தை வச்சு படம் பண்ணுறோம் உளவுத்துறை ரிலீஸ் ஆகுது எதுவும் ஆகுது விஜயகாந்த் சார் வச்சு பண்ணணுமே பன்னெண்டுமே என்னடா பண்ணுறது என்னடா பண்ணணும் அதுக்கிடத்துக்கு சூர்யா வச்சு ஒரு படம் பண்ணலாம்ட்டு இருக்கோம் அதில் ஒரு நாள் கெஸ்ட் ரோல் பண்ணணும் விஜயகாந்த் சாரை வச்சு யார் கெஸ்ட் ரோல் பண்ணுறது ஒரு நாள் யார் கெஸ்ட் ரோல் பண்ணி யாராவது பேசுகிறாங்க நான் இடையில கலைப்படி தானே சார் இருக்கார் சார் இருக்கார் விஜயகாந்த் சார் லே ஒரு நாள் எப்படி வருவார் அவர் எப்படி வருவார் வர வரமாட்டார் பேசி பார்க்கலாம் சார் அப்புறம் சார் பேசினார் தான் சார் பேசினார் என்னை அனுப்பிச்சிட்டாங்க நான் நேராக போகிறேன் அவர் ஆஃபி வீட்டுக்கு போகிறேன் போனோன்னே என்ன பார்த்தேனே வட வட ஒரு பத்து நிமிஷம் கழிச்சி வா ஏன்னா என்னைய ஒரு நாள் நடிக்க சொல்லி ஒரு டேரக்டர் வந்து கதை சொல்லுவார் அவள் நீ வெளியே கொஞ்சம் பேசுகிறேன் ஆ இல்லைடா இது ஒரு நாள் நடிக்க சொல்கிறாரு தானே பால் எல்லாம் பேசினாரா நீ பத்து நிமிஷம் இரு நான் பேசுகிறேங்கிறேன் இல்லை என்ன இல்லை அதுதான் நானும் என்ன ஏன் லியா இல்லை நீ இப்படி சொல்கிற நானே பண்ணல அவங்கள வச்சு படம் எடுக்கிறீங்க நாங்கள் அனுக்க மாட்டா ஒரு நாள்ான் இப்படிசூரியா இல்லை விசூரியா அடிக்குதா வரேன்டா போடாங்க ஒரு பத்து நாள் கழிச்சு டேட்டு கொடுக்குறாரு ஃபிலிம் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டுக்கு போகிறேன் அவர் நடிச்சிக்கிட்டு இருக்காரு சார் என்ன நான் மேனேஜர் போயின்னா நான் வந்துட்டேன் போய் சொல்லுங்கள் கரெக்டர்லாம் வந்துட்டோம் கேமராமேன் ரத்தனை வந்துவிட்டோம் உள்ளே போங்கன்னு உள்ளே கொண்டாடு சார் யூனிட்டே வந்திருக்கணுன்னு அவனை போக முடியும் ஒன்று யார் யூனிட்ட கூப்பிட்டு வச்சுங்க படம் எடுக்கணும் நீங்கள் சூர்யாவெலாம் மீட் பண்ணுற சீன் இங்கே கேமரா இருக்கு இங்கே ஜூனியர் ஆர்டிஸ்ட் இருக்கு இங்கே டேரக்டர் இருக்காரு நாங்கள் இருக்கேன் நீ எதுக்கு மேலே கூட செலவழிச்சுட்டு இருக்கிறீங்க நீயே ரத்னவேலி சூர்யா அது மூணு பேர் மட்டும் வாங்க மூணு பேர் தான் வரணும் மேனேஜர் மேனேஜரை கூட கூப்பிட்டு வாங்க வா அப்படிங்கிறார் அவர் ஷூட்டிங்க மூணு மணி நேரம் நிற்பாட்டிட்டு அவர் ஷூட்டிங்கில் என்ன வேணும் நான் எங்கே நிற்கிறேன் எங்கே நினைக்கிறேன் இங்கே நிற்கிறேன் சூர்யா சாரம் நான் ஒரு மாலையை போடுறேன் எதுக்குன்னு சூரியா மாலை செலவு அப்படிங்கிற மூணு மணி நேரம் ஒரு மணி நேரம் கேப்டன் ஷூட்டிங்க எவ்வளோ செலவாக அவ்வளவு நல்ல மனுஷன் டப்பிங் கூட்டு போய் அப்பயும் ஒரு பொக்கே கொடுங்க இல்லைங்க வர்றது ட்ரெய்க்கு ஐநூறுவா கொடுக்க இதுக்கா ஏன்டா இது பண்ணுறேன் இவ்வளவு நடந்துடுச்சுங்க தம்பி விஜயபிரபாரோட தம்பி சின்னவர் சின்ன பண்ணி அவர் படம் மலேசியாவில் படம் அந்த படத்துக்கு நான் போய் நடிக்கணும்னு சொன்னாங்க ஏதேதோ பேச்சுவார்த்தை யாராவது ஏதோ பொருளை களை ஏதோ போயிடுச்சு கேப்டன் போயிடுச்சு என்ன என்ன சிங்கி பிள்ளை காசு கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு அன்னே இல்லைன்னேங்கிற பிறகு நான் தகவல் சொல்லிட்டேன் நீ மலேசியர் வாழ்கிட்ட நானும் போயிட்டேன் போய் ஒரு ஹீட்டுன்னு மேரிட்டு ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலில் இருந்துச்சு நாலு மணிக்கு மேக்கப் போட்டேன் நாலு மணிக்கு மேக்கப் பண்ண போகணும் நான் அப்போ என்னை வந்து இன்னும் கொஞ்சம் இப்போ மார்க்க முடியும் இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை இன்னும் கொஞ்சம் நல்லா முடி வெட்டி மண்டையில் உள்ட்டாக உள்ளா வச்சு ஒரு டாட்டு உள்ளாங்க போட்டி அப்படியே போயிட்டாலே காலையில் பஃபில் போய் சாப்பிடுறாரு நான் அப்படியே கீழே இறங்குறேன் கேப்டன் அங்கே முன்னாடி உட்காந்து ஏதோ ஓக்ஸ் ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்காரு சரி இப்போ எதுக்கு வருட்ட பேசணும் அப்புறம் பேசிக்கலாம் மலேசியாவில் அப்படியே நான் ஓரமாக போகிறேன் என்னை அப்படியே பார்க்குறாரு பார்த்துட்டு மேக்கப் பண்ண முடியாது மேக்கப் பண்ணி வந்தார் இவ்வந்த ஒருத்தன் போகிறேன் மாரி டவுசரை போட்டு தோடு மாட்டி அவ்வளோ மாதிரி சிங்கப்பள்ளிக்கு மேக்கப் போடியா அவரை மேக்கப் பண்ணி பார்த்துட்டு சார் அவர் தான் சார் சிங்கப்படி ஆ நான் வச்சா கூப்பிடுங்க இவ்வளோ அப்படின்னா நானும் அப்படி தட்டுக்கிட்ட எல்லாம் எடுத்துருவேன் என்னடா காலையில் நாலு விண்ணி முட்டையா அப்படின்னா அவனை ஏன் என்னை பார்க்க நான் அங்கிட்டு போகிறேன் இல்லை நான் அவங்களுக்கு தந்தரேன் வாடா இவங்க இன்னும் பட்டம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அதை பற்றி நம்ம தண்ணியை டிஸ்கஸ் பண்ணுவோம்னாரு நாலு நாள் தங்க அங்கே சுட்டிங்க பதினாறு நாள் கூட என் கூட அப்படி நடந்து போவோம்ல என் சோல்பட்டிலே கை வச்சுருப்பார் ஏன்டாச்சு எப்படின்னு பேர் வச்சாங்க நீ ஏன்டா அண்ணனுக்கு என்ன இன்னும் கதை வாங்க நீங்கள் நல்லா சரி இந்த சீன் எப்படி எடுக்கலாம் ஆனால் நீங்கள் அந்த ரைஸ் மில்லு சொன்னால் நான் பழைய கதையை கேட்பேன் உன்னை குன்றுவேன் என்னை பேச வச்சுக்கிட்டே இருக்கார் பேசாமல் இருப்பார் ஆனால் என் கூடவே இருப்பார் அந்த ஒரு நல்ல மனிதர் மிகப்பெரிய மனிதர் நான் பேசிக்கிட்டே இருந்தேன் பத்து புத்தகம் எழுதுவேன் நல்ல மத்திய என் அண்ணன் கேப்டன் பரவாய்தான் கேப்டன் பெரு கொடுத்த எங்கள் அண்ணன் செல்வ மனிதன் எனக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன் அவர் புகழ் என்னை கேட்டு சில பேர் அதாவது பூவில் ஒரு பூ இருக்குல பூவில் ஒரு பூக்குள்ள தேன் இருக்குமா அந்த பூக்கள் தேன் இருக்காது எல்லாம் சொல்லுவாங்க பூக்கில் ஒரு தேன் தேன்றி அதுக்கு பேர் தேன் அது பேர் பூந்தேன் அந்த பூந்தேனை குடிச்சுட்டு போயிட்டால் இருக்க தேனில் அந்த தேனை கொட்டி கச்சி அந்த தேனை உருவாக்கும் அதுதான் தேன் இங்கே இருக்குது பூந்தேன் எல்லாம் பூக்கில் தேன் இருக்குது தேன் எடுக்க ஸ்பூனில் ஊற்றி விட்டாங்க அதான் ஒன்று அது மாதிரி எங்கள் அண்ணனை பற்றி அருமை எங்கள் கேப்டனை பற்றி அருமை மக்களே உங்களுக்கு புரியாமல் போயிடுச்சு அவரை பற்றி புரியாமல் போயிடுச்சு அவர் தோல்வியை அடையலை அவரை துரோகம் தான் வைத்துச்சு எங்கள் அண்ணன் விட்டதை எங்கள் அண்ணன் விட்டதை விஜய் விஜயபிரபாகம் கொண்டு வரேன் எங்கள் அண்ணையாக இருக்கிறாங்க அவங்க கொண்டு வரணும் நீங்கள் நல்லபடியாக இருக்கணும் சினிமாவுக்கு செஞ்ச செஞ்சபோது இன்னும் மக்களுக்கு சேர்ந்து நினைக்கிறீங்க விருதுநர் கைவிட்டாலும் நீ உங்களை எதுவுமே கேட்காது கவலைப்படாமல் விடுங்க அனைவருக்கும் வர கேப்டன் படம் ஓட போகுங்க எல்லாரும் சொல்லிட்டாங்க எல்லோரும் பார்க்கத்தான் போகிறோம் நம்மளுடைய என்னுடைய இரநூறுவா பாக்கெட்டில் இருக்குது என் குழந்தைகிட்ட இருக்குது என் மனைவியிட்ட இருக்க என்னுடைய ஆயிரத்தி இரநூறுவா படம் வர்ற ரிலீஸ் அன்னைக்கு எங்கள் அண்ணன் படத்துக்கு இருக்கும் நன்றி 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 வணக்கம்